ரேஷன் அரிசியை மட்டுமே பயன்படுத்தி பஞ்சு போன்ற கேக் செய்கிறது எப்படின்னு நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். முட்டை, எண்ணெய், சர்க்கரை, மைதா இந்த மாதிரி மாவு வகைகள் எதுவுமே சேர்க்காமல் நாம் இன்றைக்கி இந்த கேக் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். Hello viewers, welcome to KAPPIYAS village kitchen. இப்போ பாருங்கள், நான் ரேஷன் பச்சரிசி எடுத்துருக்கிறேன். பச்சரிசி மட்டும்தான் நமக்கு இதுக்கு தேவை, வேறு எதுவும் நம்ம எடுக்க போகிறது இல்லை. இதை வந்து நான் மெஷரிங் கப்பால் ஒரு கப் அளவுக்கு அளந்து எடுத்துக்கிறேன். நீங்கள் எந்த கப்புனாலும் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி அளந்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த அரிசியை ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா பிசைஞ்சு அழுத்தி நல்லா அலசிடுங்க. இந்த மாதிரி தண்ணியெல்லாம் வடித்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நல்ல தண்ணி சேர்த்து ஊற வச்சிடலாம். ஒன்றரைலேருந்து ரெண்டு மணி நேரம் ஊறுனா போதும், அந்த அளவுக்கு ஊறட்டும். இப்போ ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம மாவு அரைச்சிடலாம். இப்போ பாருங்கள், அரிசி நல்லா ஊறிடுச்சு. மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இந்த அரிசி எல்லாமே அதில் நம்ம சேர்த்துடலாம். இப்போ அரிசி எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் சேர்த்ததுக்கப்புறமா வடித்த சாதம், பச்சரிசி சாதம், புழுங்கல் அரிசி சாதம் எதுனாலும் எடுத்துக்கலாம். முந்தின நாள் வடித்த சாதமாக கூட இருக்கலாம், இல்லை தண்ணியில் போட்டு வச்சுருந்த சாதமாக இருந்தால் கூட நீங்கள் பிழிஞ்சு எடுத்துக்கலாம். அது வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நம்ம ஊற வச்சோம் இல்லையா, அந்த தண்ணியவே கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. தண்ணி அதிகமாக சேர்த்துறாதீங்க, பச்சரிசி தண்ணி ஆகிடும். கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி மையாக அரைச்சிடணும். மாவு நல்லா மையாக அரைச்சிருங்க, இந்த அளவு இருக்கணும். இப்போ இதை நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். மாவு நல்லா வலிச்சுட்டு உங்கள் மிக்சி ஜாரில் கொஞ்சோண்டு தண்ணி, ஒரு ரெண்டு ஸ்பூன் தண்ணி சேர்த்து கூட கலந்து அந்த மாவில் நம்ம கலந்துக்கலாம். இப்போ இதுக்கு வந்துட்டு கொஞ்சமாக தேங்காய் சில்லு ரொம்ப பொடிசாக நறுக்கி வச்சுக்கோங்க, ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. அதே மாதிரி முந்திரியை வந்து இந்த மாதிரி பொடிசாக நறுக்கி வச்சுக்கலாம். இதுவும் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் நறுக்கி வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு இருந்தால் போதும் தேங்காய் சில்லெல்லாம். இப்போ இந்த ஒரு கப் அரிசிக்கு ஒரு முக்கால் கப்புக்கு வெல்லம் எடுத்துக்கோங்க. எனக்கு இனிப்பு கொஞ்சம் லைட்டாக இருந்தால் போதும் அப்படின்றவங்க அரை கப்பு வெல்லம் எடுத்துக்கிட்டால் போதும். ஒரு கால் கப்பு தண்ணி, நான் இந்த முக்கால் கப்பு வெல்லத்துக்கு கால் கப்பு தண்ணீர் சேர்க்கிறேன். சேர்த்துட்டு வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சிடணும், அவ்வளோதான். இதுக்கு பாகுபதமெல்லாம் கிடையாது. வெல்லம் நல்லா கரைஞ்சி வரணும். பாருங்கள், கட்டிகளே இல்லாமல் நல்லா கரைஞ்சிருச்சு. இந்த கொதிநிலையோடு இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இந்த வெள்ளைப்பாகை எடுத்து நாம் இந்த மாவில் ஃபில்டர் பண்ண போகிறோம். அப்படியே கொதிக்க கொதிக்க நீங்கள் இந்த மாவில் வந்து ஃபில்டர் பண்ணிவிடுங்க. இப்போ இதை ஃபில்டர் பண்ண உடனேயே நீங்கள் கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். நல்லா கட கட கடன்னு நல்லா வந்துட்டு அந்த வெல்லமும் மாவும் ஒன்று கலக்கிற மாதிரி நல்லா கலந்துருங்க. இதுதான் மாவு பதம். நமக்கு கரண்டியில் நல்லா ஒட்டி இருக்கணும், அந்த மாதிரி இருக்கணும் மாவு பதம். ஒரு கால் ஸ்பூன் உப்பு, கால் ஸ்பூன் சோடா உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூனு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாமே நல்லா கலந்துடலாம்.
இந்த பேக்கிங் சோடா, சால்ட்டு, இந்த ஏலக்காய் பொடி எல்லாமே நல்லா கலக்கிற மாதிரி கலந்துருங்க. இப்போ ஒரு சின்ன கப்பு வச்சுட்டு நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்க்கிறேன். ஸ்டவ்வில் வச்சுட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்து நெய் நல்லா சூடானதும் இதில் நம்மளுடைய தேங்காய் சில்லெல்லாம் சேர்த்து அது நல்லா வறுக்கணும். இந்த தேங்காய் சில்லை பாதி வறுப்பட்டதுக்கு அப்புறமா இந்த முந்திரி பீசஸ் எல்லாம் சேர்த்துடலாம். இப்போ பாருங்கள், தேங்காய் வந்துட்டு நல்லா வறுபடணும் இந்த அளவுக்கு. இப்போ நான் அந்த முந்திரியை சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு கொஞ்சம் லைட் ப்ரௌனிஷாக வர வரைக்கும் நம்ம எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு டார்க் கலர் பிடிக்குன்றவங்க நல்லா டார்க் ப்ரௌனாக கூட வறுத்து எடுத்துக்கலாம். அதை அப்படியே சூடாகவே நம்ம மாவில் சேர்த்து நல்லா கலந்துடணும். இப்போ பாருங்கள், இப்போ எல்லாமே கலந்து வச்சாச்சு. இப்போ இதுக்கப்புறமா நாம் இந்த கப் கேக்ஸுன்றதுனால நான் சின்ன சின்ன கப்பில் ஊற்றி வைக்க போகிறேன். இந்த மாதிரி சின்ன சின்ன கப்ஸ் எடுத்துக்கோங்க. இல்லை டம்ளர் வச்சுருந்தீங்கன்னா டம்ளர் எடுத்துக்கோங்க. இதில் வந்து கொஞ்சமாக நெய் தடவிடுங்க. எல்லா கப்லேயுமே லைட்டாக வந்து நெய் தடவிடுங்க. இப்போ இந்த கப்பில் வந்துட்டு முக்கால் வாசி ஊற்றுனா போதும். ஏன்னா அந்த கேக் வந்து கொஞ்சம் பொங்கி எழும் இல்லையா, அதனால் முக்கால் வாசி ஊற்றி வைங்க. பாருங்கள், ஒரு ஒரு குழிக்கரண்டி தான் நான் ஊற்றுறேன். இதை வந்து அவிச்சு எடுக்க போகிறோம் நம்ம. அதனால் இட்லி பாத்திரத்தில் நான் தண்ணி வச்சுருக்கிறேன். இல்லை நீங்கள் கடாயில் தண்ணி வச்சு அதுக்கு மேலே ஒரு தட்டு வச்சு கூட இந்த கப்புங்களை லைனாக அடுக்கிக்கலாம். நான் இட்லி பாத்திரத்தில் ஊற்றி வைக்க போகிறேன். இது சீக்கிரம் வெந்துருன்றதுனால சீக்கிரமாக இப்படி வச்சிடலாம். இதையே நீங்கள் பெரிய கப் வச்சு ஒரு கடாயில் தண்ணி கொதிக்க வச்சு அது மேலே வச்சு கூட வேக வைக்கலாம். இது வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் போல் வேகட்டும். இப்போ பாருங்கள், ஒரு பதினஞ்சு நிமிஷம் போல் ஆயிடுச்சு. நல்லா வெந்திருக்குதான்னு நீங்கள் ஒரு கம்பி இல்லைன்னா ஒரு ஃபோக் வச்சு நீங்கள் குத்தி பார்க்கலாம். அது ஒட்டாமல் இருக்கணும், அவ்வளோதான். இந்த மாதிரி ஒட்டாமல் மாவு தன்மை இல்லாமல் இருக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு, எடுத்தாச்சு. இதே மாதிரி அடுத்தடுத்து நம்ம ஊற்றி வச்சு கூட அவிச்சு எடுத்துடலாம். இது சூடாக இருக்கும் போதே எடுக்கிறதுக்கு டக்குன்னு வந்துடும். நம்ம ஆற விடணும் அப்படியெல்லாம் இல்லை. சும்மா லைட்டாக கத்தியை வச்சு அந்த ஓரங்களை எல்லாமே நீங்கள் கொஞ்சம் எடுத்து விடணும், அவ்வளோதான். இது ஸ்டீல் கப்பில் தான் நம்ம ஊற்றுறோன்றதுனால ஒட்டுறதுக்கு வாய்ப்பு இல்லை, அப்படியே டீமோல்ட் ஆகிடும். பாருங்கள், எவ்வளோ சீக்கிரமாக வந்துட்டு ஈஸியாகவே வந்து டீமோல்ட் ஆகிடுது. இவ்வளோ தான். இதையே வந்து கொஞ்சம் பெரிய கப்பில் ஊற்றி வச்சிங்கன்னா, இங்கே பாருங்கள், நான் பெரிய கப்லேயே ஒன்று செஞ்சு வச்சுருக்கிறேன். நடுவில் சாஃப்டான கப் கேக்கு. ஒரே ஒரு கப்பு ரேஷன் அரிசி தான் நம்ம வெல்லம் சேர்த்து செஞ்சுருக்கிறோம். நம்ம சேனலில் ஏற்கனவே கலத்தப்பம் போட்டிருக்கிறோம், அதே ஸ்டைல் தான் இது. இது நம்ம அவிச்சு எடுக்கிறோம். அதை வந்து நேரடியாக பாத்திரத்தில் ஊற்றி வேக வைப்போம். நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சுவையாகவே இருக்கும், பிள்ளைகளுக்கும் பிடிக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நன்றி.